ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். எனக்கு வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம்.
Praise the Lord. கர்த்தருடைய மகா பரிசுத்த நாம மகிமை அடைவதாக. சற்று நேரம் சிந்தனைக்காக எடுத்துக்கொண்ட வேத பகுதி சங்கீதம் எட்டாம் எட்டாம் சங்கீதம் மூன்று நான்கு வசனம். உமது விரல்களின் கிரியையாகிய உம்முடைய வானங்களையும் நீர் ஸ்தாபித்த சந்திரனையும் நட்சத்திரங்களையும் நான் பார்க்கும்போது மனுஷனை நீர் நினைக்கிறதற்கும் மனுஷகுமாரனை நீர் விசாரிக்கிறதற்கும் அவன் எம்மாத்திரம் என்கிறேன். ஜெபிப்போம். அன்பின் கிருபையை இறக்கம் நிறைந்த எங்கள் அருமை பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல வேளைக்காக உம்மை சோத்தரிக்கிறோம், துதிக்கிறோம். உடைய பாதத்தில் வந்து உம்முடைய வசனங்களை தியானிக்கும் கிருபை எங்களுக்கு தந்தபடியால் உம்மை சோத்திரம். இந்த வசனங்கள் மூலமாக எங்களோடு இடைபட வேணுமாய் ஜெபிக்கிறோம், பேச வேணுமாய் ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு இருதயத்துக்கும் தேவையான வார்த்தையை தேவன் தாமே பரலோகத்தின் பொழிந்தள்ள வேணுமாய் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி உம்முடைய சமூகத்தில் தருகிறோம். சகல துதி கனமை மேல் உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபங்கள் அன்பு நிறைந்த பரமபிதாவே, ஆமென். இங்கே தாவீது மகாராஜா தேவனுடைய ஆமென் படைப்புகளை அற்புதங்களை பார்க்கிறார். அவருடைய வானத்தை பார்க்கிறார். வானத்தை பார்க்கும்போது அவர் வந்து எல்லா கிரியைகளையும் தேவன் படைத்த எல்லாவற்றையும் தேவன் தான் படைத்தார். அவர் எல்லாவற்றையும் படைத்த படைத்த தேவன் வானத்துல பெரிய அதிசயங்களை அற்புதங்களையும் செய்திருக்கிறார். வானங்களை பார்க்கிறாரு. வானங்களை பார்க்கும்போது தேவன் நம்ம ஸ்தாபித்த சந்திரனை நட்சத்திரங்களையும் சூரியனை இதெல்லாம் பார்க்கும்போது அவர் மனுஷனை பார்க்கறதுக்கு அவன் எம்மாத்திரம், அவனை தேவன் விசாரிப்பதற்கு அவன் எம்மாத்திரம். மனுஷன் எவ்வளவு அவன் குறைவுள்ளவனாக இருக்கிறான். தேவனுடைய சிருஷ்டிப்பு எல்லாம் ரொம்ப பெருசா இருக்கிறதே அவன். ஆனாலும் அவன் மனுஷன் அவன் இம்மாத்திரம், எவ்வளவு குறைவுள்ளவனாக இருக்கிறான். சகல சிருஷ்டிகளையும் அவர் பார்க்கிறாரு. பார்த்து வந்து அவன் எல்லாம் தேவன் தானே படைச்சிருக்கிறாரு. படைக்கும் போது எல்லாவற்றுடைய அவன் படைப்பினுடைய அவன் மேன்மைகளை தேவன் பார்க்கிறார். வானத்துல சூரியன் இருக்கு, சந்திரன் இருக்கு, நட்சத்திரங்கள் இருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது அவன் மனுஷன் எம்மாத்திரம் அப்படின்னு பார்க்கிறார். ஆனால் தேவனுடைய பார்வையிலே மனுஷன் விலையேறப்பட்டவனா இருக்கிறான். மனுஷனை தான் தேவன் அதிக அதிகமா அதிக அதிகமா நேசிக்கிறார். மனுஷனை நேசிக்கிறார், மனுஷனை உயர்த்துகிறார், மனுஷனுக்கு அவன் பெரிய அவன் ஆளுகையை தந்திருக்கிறார். இதெல்லாம் தேவன் தந்திருக்கிறார். படைக்கும் போதே தேவன் ஒவ்வொரு காரியங்களையும் நேர்த்தியாக படைத்திருக்கிறார். தேவன் படைத்தது எல்லாமே பரிபூர்ணமாக இருக்கிறது. அதுல பழுது ஒன்றுமே கிடையாது. எல்லாம் பூரணமாக படைத்திருக்கிறார். படைப்புகள் எல்லாம் பூரணம் காணப்படுகிறது. ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனம் சொல்லுகிறது, தேவன் பகலை ஆள பெரிய சுடரும் இரவை ஆள சிறிய சுடரும் ஆகிய ரெண்டு மகத்தான சுடர்களையும் நட்சத்திரங்களையும் உண்டாக்குனார். தேவன் தான் எல்லாவற்றையும் உண்டாக்குனார். அது எல்லாம் ஆமென் அங்கு நட்சத்திரங்கள் ஆமென் பகலை ஆள பெரிய சுடராகிய சூரியன், இரவிலே சந்திரன், இதெல்லாம் வந்து மிகுந்த பிரகாசம் உள்ளதா இருக்கிறது. இந்த உலகத்திலே வெளிச்சம் தருகிறதா இருக்கிறது. உலகத்துக்கு வெளிச்சமா இருக்கிறது. தேவனுடைய ஆமென் படைப்புகள்ல விசேஷமானவைகள், மனிதனுக்கு வெளிச்சம் தரக்கூடியவைகள்.
பகலை ஆளுவதற்கு சூரியனை படைத்த தேவன் பகல் முழுவதும் நமக்கு சூரியன் இருக்கிறதுனால தான் ஆமென் வெப்பம் கிடைக்கிறது, நல்ல வெளிச்சம் கிடைக்கிறது. இரவு இரவுல இருட்டி போகிறது. ஆமா, இருட்டில நம்ம ஒண்ணுமே செய்ய முடியாது. அப்போ வந்து பகல்ல பெரிய வெளிச்சம் தருவதற்கு தேவன் நம்ம சூரியனை ஸ்தாபித்தார். எல்லா படைப்புகளுமே மகத்துவம் உள்ளவைகளாக காணப்படுகிறது. நம்ம வெறுங்கண்ணால சாதாரண நட்சத்திரங்களை பார்க்கிறோம் பார்க்கிறோம். ஆனா டெலஸ்கோப் எல்லாம் பார்த்தாச்சுன்னா எல்லாமே பெரிய பெரிய நட்சத்திரங்களாக இருக்கும். அது ரொம்ப தொலைவில் இருக்கிறதுனால நமக்கு சிறியதாக இருக்கிறது, வெளிச்சம் தருகிறதா இருக்கிறது. மனிதனையும் அதைத்தான் இந்த இயேசு சொன்னார். இயேசு இந்த உலகத்துல வந்தபோது நீங்க தான் அந்த உலகத்துக்கு வெளிச்சமா இருக்கிறீர்கள். நம்ம இருளிலே இருக்கிற ஜனங்கள் இயேசு பிறந்தபோது பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள் என்று வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆம், பெரிய வெளிச்சமாகிய இயேசு நம்மை வந்து வெளிச்சமுள்ளவர்களாக மாற்றி இருக்கிறார். மற்றவங்களுக்கு வெளிச்சம் தருகிறவர்களா, பாதை காட்டுகிறவர்களாக நம்ம சுவிசேஷத்தை சொல்லி தேவனுடைய பாதையில அவங்க நடத்துவதற்கு தேவன் நம்மை தான் நியமித்திருக்கிறார். தேவனுடைய வெளிச்சத்தை அவர்களுக்கு உள்ளே கொண்டு வரணும். தேவனுடைய வெளிச்சத்தை நம்ம பெற்று அந்த வெளிச்சத்தை இந்த உலக மனிதர்களுக்குள்ளே கொண்டு வரணும். உலக மனிதர்கள் இருளு இருளுக்குள்ளே இருக்கிறார்கள், பாவ அந்தகாரத்துக்குள்ளே இருக்கிறார்கள், அறியாமை என்னும் அந்தகாரத்துக்குள்ளே இருக்கிறார்கள். தேவன் மனிதனை தான் அவர்களுக்கு வெளிச்சம் உண்டாக்குறவராக இருக்கிறார். இந்த வானத்தில் இருக்கிற சகல படைப்புகளையும் தாவீது ராஜா பார்க்கும்போது அவை அவையெல்லாம் எவ்வளவு அழகா இருக்கு, எவ்வளவு பியூட்டிஃபுல்லா இருக்கு, அது எவ்வளவு மார்வலஸா இருக்கு அப்படின்னு பார்க்கிறார். எவ்வளவு ஆச்சரியமா இருக்கிறது, ஆச்சரியமா ஆச்சரியப்படுகிறார், எவ்வளவு ஆச்சரியமான படைப்புகளாக இருக்கிறது அப்படின்னு பார்க்கிறார். பார்க்கும்போது எல்லாமே நல்லா தான் இருக்கு, எல்லாம் படைக்கும் போது நல்லா இருக்கு. அதுக்கு மேல நம்ம இங்க வானத்துல பார்க்கிறதை தவிர இதற்கு மேலே இருக்கிறது. அங்க வந்து மூன்றாம் வானம் வரைக்கும் எடுத்துக்கொள்ளப்பட்டேன் என்று பவுல் சொல்கிறார். பரலோக ராஜ்யம் எல்லாம் வானத்துக்கு மேலதான் இருக்கிறது. அதெல்லாம் அங்க அங்குதான் தேவன் வச்சிருக்கிறார். அதெல்லாம் பெரிய பெரிய அதிசயமான அற்புதமான காரியமா இருக்கிறது. ஆமென். அங்க பரலோக ராஜ்யம் எவ்வளவு மகிமையான இடமா இருக்கிறது. இயேசுவே வாசம் பண்ணுகிற இடத்துல நம் அவருடைய பிரசன்னம் எப்போதும் இருக்கிற இடம் எவ்வளவு ஆச்சரியமான இடமாக இருக்கிறது. எனவே பரலோக ராஜ்யம் எல்லாமே இதெல்லாம் வானத்துக்கு மேலதான் இருக்கிறது. வானத்துக்கு மேலே இருக்கிறதெல்லாம் அதிசயமானவைகளும் அற்புதமானவைகளையும் ஆக காணப்படுகிறது. எனவே பரலோக ராஜ்யமும் வானத்துக்கு மேலதான் இருக்கு. ஹெவன்ஸ், வானம் எங்கு என்று தமிழிலே சொல்லப்படுகிறது, இங்கிலீஷ் ஆங்கிலத்திலே ஹெவன்ஸ் என்று சொல்லப்படுகிறது. அப்ப வந்து வானம், இந்த நம்ம காண்கிற வானம், அதுக்கு மேலே இருக்கிற நாம் பரலோக ராஜ்யம், இது எல்லாமே மோட்சம், எல்லாமே அங்கதான் இருக்கு, வானத்துல தான் இருக்கு, மேலதான் இருக்கு, எல்லாமே இருக்கு. அங்க தேவதூதர்கள் இருக்கிறாங்க, தேவன் இருக்கிறாரு, இயேசு அங்க இருக்கிறாரு, பிதாவுடைய வலது வருஷத்துல நமக்காக வேண்டுதல் செய்து கொண்டு இருக்கிறார். இப்படி எல்லாமே அங்கு வானத்திலே காணப்படுகிறது. ஐ மீன் வானம் எவ்வளவு பெரிய மகிமையா காணப்படுகிறது. அதை பார்த்துக்கிட்டு மனுஷனை நீர் விசா நினைக்கிறதுக்கு மனுஷகுமாரனை நீர் விசாரிக்கிறவன் அவன் எம்மாத்திரம் அப்படின்னு சொல்றாரு. அப்ப வந்து இது மனுஷன் எம்மாத்திரம்னு சொல்லிட்டு அடுத்த பாயிண்ட்டுக்கு வராரு. சங்கீதம் எட்டாம் அதிகாரம் அஞ்சு, நீர் அவனை தேவதூதரிலும் சற்று சிறியவனாக்கினீர், மகிமையினாலும் கனத்தினாலும் அவனை முடிசூட்டினீர். தேவதூதரிலும் சற்று சிறியவனாக்கப்பட்ட மனுஷனாக காணப்படுகிறது. அப்ப வந்து ஐ மீன் தேவதூதர்களை மாதிரி எல்லாமே செய்ய முடியாது. கொஞ்சம் சின்னவனாக்கப்பட்ட மனிதன் தே தேவதூதரிலும் சற்று சிறியவனாக்கினீர், மகிமையினாலும் கனத்தினாலும் அவனை முடிசூட்டினீர். தேவன் மனிதனுக்கு பெரிய மகிமையில தந்திருக்கிறார். மகிமையினாலும் கனத்தினாலும் அவனை முடிசூட்டு முடிசூட்டுகிறார். தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளை அவர் உயர்த்துகிற தேவனாக இருக்கிறார். எபிரேயர் இரண்டாம் அதிகாரம் ஏழாம் ஏழாம் வசனம் இப்படி சொல்லுகிறது. ஏழுல இருந்து தொடர்ந்து படிக்கும்போது, அவனை தேவதூதரிலும் சற்று சிறியவனாக்கினீர், மகிமையினாலும் கனத்தினாலும் அவனுக்கு முடிசூட்டி உம்முடைய கரத்தின் கிரியையின் மேல் அவனை அதிகாரியாக வைத்து சகலத்தையும் அவனுடைய பாதங்களுக்கு கீழ்ப்படுத்தினீர் என்று சொன்னார். தேவன் மனிதனை படைக்கும் போது பூரண மனிதனாக படைத்தார். மனிதனுக்கு பூரணம் கிடைத்தது, பூரணம் உள்ளவனாக காணப்பட்டான். அப்ப வந்து ஆதாம் என்ன பெயர் போடுறாரோ அதுதான் எல்லா மிருகங்களுக்கும் பெயராச்சு. அப்போ எல்லாம் வந்து அவர் தேவன் மனிதனை விசேஷித்தவனாக படைத்தான். அது அது வந்து தேவன் தம்முடைய சாயலாகவும் தம்முடைய ரூபத்தின்படியும் மனிதனை படைச்சிருக்கிறார். அப்போ வந்து தேவன் ரொம்ப விசேஷித்தவனாக தான் எல்லா படைப்புகளிலும் ரொம்ப விசேஷம் உள்ளவனாக மனிதனை படைத்தார். அந்த மனிதனுக்கு தான் எல்லா ஆளுகையும் கொடுத்தார். ஆதியாகமம் ஒன்று இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு சொல்லப்படுகிறது. பின்பு தேவன் தமது சாயலாகவும் தமது ரூபத்தின்படியையும் மனுஷனை உண்டாக்குவோமாக, அவர்கள் சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் மிருக ஜீவன்களையும் பூமி அனைத்தையும் பூமியின் மேல் ஊறும் சகல பிராணிகளும் ஆளக்கடவர்கள். தேவன் தம்முடைய சாயலாக மனுஷனை சிருஷ்டித்தார். அவனை தேவனுடைய சாயலாகவே சிருஷ்டித்தார். ஆணும் பெண்ணுமாக அவர்களை சிருஷ்டித்தார். அப்போ வந்து எல்லா ஐ மீன் அவரை வந்து அவருடைய சாயலாகவும் அவருடைய ரூபத்தின்படியும் ஐ மீன் தேவனை மாதிரியே நம்ம படைச்சிருக்கிறாரு. படைச்சு எல்லாத்திനും மேலே ஆளுகை, இந்த உலகத்துல காணப்படுகிற எல்லாத்தினும் மேலே ஆளுகையும் கொடுத்தார். இப்போ வந்து தே தேவன் படைத்ததுடைய நோக்கம் ஐ மீன் மனிதன் ஆளுகிறவனாக மாறணும். அப்படி எல்லா ஆளுகையும் அப்ப இருந்து இருந்து அப்போ தே மனிதன் பாவம் செய்ததன் மூலமாக சாத்தான் இடத்தில் அவன் விழுந்து போனதன் காரணமாக அவனுக்கு ஐ மீன் இந்த ஆளுகை ஐ மீன் அவனை விட்டு போய்விட்டது. இப்போ எல்லாம் அவனுக்கு கீழ்ப்படிந்திருக்கலையே. அப்ப ஆனாலும் அவர் வந்து தேவனுடைய மகிமையை அவன் இழந்து போகிறான், மனிதன் இழந்து போகிறான். தேவன் அவன் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிற தேவன். மனிதர்கள் தேவ தேவனுக்கு கீழ்ப்படுகிறவர்களாக தேவனை முற்றிலும் பின்பற்றுகிறவர்களாக இருக்கும்போது தேவன் அவர் அவனுக்கு எல்லாவற்றையும் கொடுக்கிறவராக இருக்கிறார். மகிமையினாலும் கனத்தினால் முடிசூட்டுகிறவராக இருக்கிறார். அவருக்கு பிரியமான பிள்ளைகளை அவர் உயர்த்துகிற தேவன். பழைய ஏற்பாட்டு காலங்களில் அவன் தாவீதை பார்க்கும்போது தாவீது ஆடுகளின் பின்னாக சென்று கொண்டிருந்த ஒரு தாவீதை அவன் அவர் அழைத்து தெரிந்து கொண்டு அந்த தாவீதை ஐ மீன் பயிற்சி கொடுத்து அவனை பெரிய அரசனாக மாற்றினார். அது பெரிய விந்தை. தேவன் ஐ மீன் ஆச்சரியமான காரியங்களை செய்கிறவர். சிறியவனை புழுதியிலிருந்து எடு எடு எடுக்கிற தேவன், எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிற தேவன், அவனை பிரபுக்களோடும் அதிகாரிகளோடும் உட்கார வைக்கிற தேவன். அதுதான் தேவனுடைய சிறப்பு. அப்படிப்பட்ட நல்ல தேவன் நமக்கு தேவனாய் இருப்பது மிகுந்த ஐ மீன் சந்தோஷமான காரியம். எனவே நம்ம தேவனை ஒரு நாள் விட்டுவிடக்கூடாது. தேவனை பின்பற்றுகிற ஜனங்களுக்கு, தேவனை ஐ மீன் அதிகமாக நேசிக்கிற அவருடைய பாதத்தில் இருக்கிறவர்களுக்கு அவர் பெரிய காரியங்களை செய்கிறவர் தேவனாயிருக்கிறார். அப்போ வந்து இந்த அவனை மகிமையினாலும் கனத்தினாலும் முடிச்சு விட்டுறார். யோசேப்பை பாருங்க, யோசேப்பு ஒரு அடிமையாக எகிப்துக்கு கொண்டு செல்லப்பட்டவன் ஒரு பெரிய அதிகாரியாக பார்வோனுக்கு ஐ மீன் அடுத்தவனாக மாறுகிறான். தானியேல் அந்த பாபிலோனுக்கு அடிமையாக கொண்டு போகப்பட்ட அந்த தானியேல் பாபிலோன்ல பெரிய அதிகாரியாக மாறுகிறார். ஏன்னா தேவனை விசுவாசிக்கிற ஜனத்தை, தேவனுடைய பிள்ளைகளை அவர் உயர்த்துகிற தேவனாயிருக்கிறார். குப்பையில இருந்தாலும் புழுதியில இருந்தாலும் அங்கே இருந்து உயர்த்தி ஐ மீன் ராஜாக்களோடும் பிரபுக்களோடும் உட்கார வைக்கிற தேவனாயிருக்கிறார். அவர் அவரால் செய்யக்கூடாத அற்புதமான காரியம் ஒன்றும் இல்லை. இன்றைக்கு நீங்க என்ன நிலைமையில இருந்தாலும் தேவனுக்கு ஒப்பு கொடுக்கும் போது தேவன் நம்முடைய சூழ்நிலைகளை எல்லாம் மாற்றுகிற தேவனாயிருக்கிறார். எல்லா சூழ்நிலையிலும் மாற்றுவதற்கு அவர் வல்லமை உள்ளவரும் கிருபை உள்ளவருமாயிருக்கிறார். எனவே ஒரு நாளும் நம்ம சோர்ந்து போகக்கூடாது. தேவனுடைய பிள்ளைகள் எப்போதும் தேவனுடைய சமூகத்துல உற்சாகமா இருக்கணும், தேவனுடைய பாதத்துல அமர்ந்து இருக்கணும். ஜெபத்துல அவன் வேத வாசிப்புல குறைவில்லாம ஒவ்வொரு நாளும் ஜெபத்திலையும் வேத வாசித்திலையும் வாசிப்பிலும் தரித்திருக்கிறவர்களும் காணப்படணும். அவருடைய பலனை பெற்றுக்கொள்ளுகிறவர்களாக காணப்படணும். அப்படி வந்து ஒவ்வொரு நாளும் காணப்படும் போது தேவன் நம்மை உயர்த்துகிற தேவனாக இருக்கிறார். அங்க வந்து எபிரேயர்ல நம்ம படிக்கும் படிக்கும் போது எபிரேயர் இரண்டாம் அதிகாரம் ஏழாம் ஏழாம் வசனத்திலிருந்து படிக்கும் போது, அவனை தேவதூதரிலும் சற்று சிறியவனாக்கினீர், மகிமையினாலும் கனத்தினாலும் அவனுக்கு முடிசூட்டி உம்முடைய கரத்தின் கிரியையில் மேல் அவனை அதிகாரியாக வைத்து சகலத்தையும் அவனுடைய பாதங்களுக்கு கீழ்ப்படுத்தினீர் என்று சொன்னார். சகலத்தையும் அவன் அவனுக்கு கீழ்ப்படுத்தினார் என்கிற விஷயத்தில் அவர் அவனுக்கு கீழ்ப்படுத்தாத பொருள் ஒன்றுமில்லை. அப்படி இருந்தும் இன்னும் அவனுக்கு சகலமும் கீழ்ப்படிந்திருக்க காணோமே. இன்னைக்கு எல்லாம் நமக்கு கீழ்ப்படியல்ல. அன்றைக்கு அவன் அந்த மிருக ஜீவன்கள், சிங்கம், யானை, புலி இதெல்லாம் வந்து ஆதாம் கூப்பிட்ட உடனே வந்துருது. ஆதாம் போட்ட பேர் தான் அதுகளுக்கு எல்லாருமே. அப்போ ஆனா ஆனா இன்னைக்கு ஏன் கீழ்ப்படியலைன்னா மனிதனுடைய மீறுதல், மனிதன் தேவனுடைய கட்டளையை மீறினபடியினாலே அவன் அந்த அவனுக்குள்ள அதிகாரம் அவன் அது போயிட்டு அவனுடைய அவன் அவன் அதிகாரியாக வைத்தது ஆளுகை செய்கிற அந்த ஆளுமை அவனை விட்டு போய்விட்டது. எனவே எல்லாம் அவனுக்கு கீழ்ப்படிந்திருக்கல. இந்த இன்றைக்கு வந்து அவன் சகலமும் கீழ்ப்படிந்திருக்க காணல. என்றாலும் தேவனுடைய கிருபையினால் ஒவ்வொருவருக்காகவும் மரண மரணத்தை ருசி பார்க்கும்படி தேவதூதரிலும் சற்று சிறியவராக்கப்பட்டிருந்த இயேசு மரணத்தை உத்தரித்த நிமித்தம் மகிமையினாலும் கனத்தினாலும் முடிசூட்டப்பட்டதை காண்கிறோம். இயேசு அந்த கிருபையை பெற்று திரும்ப கொண்டு வரார். தேவனுடைய கிருபையினாலே இயேசு அந்த தேவதூதர்களிலும் சற்று சிறியவனாக்கப்பட்டு மனிதனை மனிதனாக அவதரித்த இயேசு மரணத்தை உத்தரித்த நிமித்தம் மகிமையினாலும் கனத்தினாலும் முடிசூட்டப்படுகிறார். அவர் வந்து தன்னை சிலுவை பரியந்தம் தாழ்த்தி தேவனுடைய ஐ மீன் சித்தத்துக்கு தன்னை முற்றிலுமாக ஒப்பு கொடுத்தபடியினாலே அவர் வந்து மரணத்தை ருசி பார்த்து மூன்றாம் நாள் மரணத்தில் அந்த உயிர்த்தெழுந்து ஆமீன் தேவனுடைய வலது வருஷத்தில் இருக்கிறார். அவர் பெரிய அதிகாரியா இருக்கிறார். மகிமையினாலும் கனத்தினாலும் முடிசூட்டப்பட்டு இருக்கிறார். தேவன் அவர் உபத்திரவத்தின் பாதையிலே நடத்தினார். தேவன் உபத்திரவத்தின் பாதையிலே நடத்தினபடினாலே இயேசு முற்றிலுமாக கீழ்ப்படிந்தபடினாலே ஆமென் இயேசுக்கு அந்த மகிமையும் கனமும் திரும்ப கிடைக்கிறது. அப்போ இயேசுவின் மூலமாக அந்த மகிமையும் கனமும் நமக்கு கிடைக்கிறது. சிலுவையின் மூலமாக அந்த மகிமையும் கனத்தினாலும் நமக்கு கிடைக்கிறது. பத்தாம் வசனம் நம்ம எபிரேயர் ரெண்டு பத்து, ஏனென்றால் தமக்காகவும் தம்மாலையும் சகலத்தை உண்டாக்கினவர் அநேகம் பிள்ளைகளை மகிமையில் கொண்டு வந்து சேர்க்கையில் அவருடைய ரட்சிப்பின் அதிபதியை உபத்திரவங்களினாலே பூரணப்படுத்தது அவருக்கு ஏற்றதாக இருக்கிறது. இப்போ நம்மளை பரிசுத்தப்படுத்துறதுக்கு தான் அவர் வந்து உபத்திரவங்களினாலே பூர்ணமாக்கப்பட்டார். நம் நமக்கும் நம் தேவனுடைய பாதை பாதையில நடக்கிற நமக்கு உபத்திரவங்கள் உண்டு. உபத்திரவத்தின் பாதையில தான் நம்ம கடந்து செல்லணும். இயேசு இந்த உலகத்துல வந்ததுதான் நம்ம வந்து இழந்து போன மகிமையை, மனிதன் இழந்து போன ஆளுமையை திரும்ப தரணும். அதுக்காக தான் இயேசு இந்த உலகத்துல வந்தார். இயேசு கல்வாரி சிலுவையில ரத் நம்ம ரத்தம் சிந்தினபடினாலே அந்த கிருபை அவன் நமக்கு உண்டாயிருக்கிறது. இயேசு இயேசுக்கு தேவன் அந்த கிருபையை கொடுத்ததுனால இயேசு அவன் சாத்தானை ஜெயித்து நமக்கு ஜெயம் தருவதற்கு இருக்கிறபடினாலே இயேசு நம்ம இயேசுவை பின்பற்றுகிற தேவனுடைய பிள்ளைகளுக்கு அந்த மகிமையும் கனமும் திரும்ப வருகிறது. திரும்ப அந்த ஆளுகை வருகிறது. இந்த உலகத்துல அவங்க ஆசீர்வதிக்கப்பட்டவங்களா இருக்கிறாங்க. ஆவிக்குரிய ஜீவியத்துல ஜெயமுள்ளவர்களாய் ஜீவிக்கிறவர்களுக்கு தேவன் இந்த உலகத்தில் உள்ள ஆசீர்வாதங்களை கொடுக்கிறது மட்டுமல்ல, பரலோகத்தின் மகிமையும் அவர்களுக்கு கொடுக்கிறார். இயேசு அதுக்கு தான் அந்த உலகத்தில் வந்தார். இயேசு இந்த உலகத்துல வந்தபடினாலே அவர் வந்து இழந்து போன தேவ மனிதன் இழந்து போன மகிமையையும் அவன் மனிதன் இழந்து போன தேவ மகிமையை திரும்ப அவனுக்கு கொடுக்கிறவராக இருக்கிறார். இயேசு ரத்தத்தினால ஒருவன் கழுவப்படும் போது அவனுடைய பாவங்கள் எல்லாம் அவனை விட்டு அகன்று போகிறது. எனவே அந்த பாவம் எல்லாம் அகன்று போய் அவன் பரிசுத்த ஜீவியம் செய்வதற்கு அவனுக்கு பலன் கிடைக்கிறது. இந்த மனிதன் பாவம் செய்தபடினாலே அவன் அந்த அந்த பலத்தை இழந்து போனான். தேவ பலன் இல்லாம தேவ மகிமை இழந்து போனபடினாலே அவன் தேவனுக்கு முன்பாக நிற்க முடியல. இப்போ தேவனுக்கு மனிதனுக்கு மத்தியஸ்தராக இயேசு இந்த உலகத்துல வந்தார். எனவே இயேசு அவன் மரணத்தை அவன் ஏற்றுக்கொண்டு மரணத்தை ருசி பார்த்து மூன்றாம் நாள் மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழுந்தபடினாலே அந்த மகிமையை நமக்கு உண்டாயிருக்கிறது. ஆமீன். இந்த சிலுவையை பற்றிய உபதேசம் கெட்டு போகிறவர்களுக்கு பைத்தியமாயிருக்கிறது. ஆமீன். நமக்கோ அது தேவ பலனாயிருக்கிறது. நம்ம சிலுவையின் உபதேசம் தான் அது. இயேசு இந்த உலகத்துல வந்தார். உலகத்துல வந்து நமக்காக மரித்தார், மரித்து உயிர் தெழுந்தார். அவருடைய ரத்தத்தினாலே நமக்கு மீட்பு உண்டாயிருக்கிறது, நமக்கு ரட்சிப்பு உண்டாயிருக்கிறது. இழந்து போன நம்ம இந்த மகிமையை நம்ம திரும்ப பெறுகிறவர்களா இருக்கிறோம். விசுவாசித்து ஏற்றுக்கொள்பவர்களுக்கு அவர் தருகிற தேவனா இருக்கிறார். எந்த விஷயத்துல நம்ம வந்து இன்னைக்கு ஐ மீன் குறைவுள்ளவர்களா இருக்கிறோமோ, இயேசுடைய பாதத்துல வந்து நம்முடைய பாவங்களை அறிக்கை செய்யும் போது எல்லா பாவங்களையும் நீக்கி நம்மை பரிசுத்தமாக்குவதுடன் நமக்கு அந்த ஆவிக்குரிய வாழ்க்கையில ஜெயமுள்ள வா வாழத்தக்கதான பலனை தம்முடைய பரிசுத்த ஆவியின் மூலமாக தருகிறார். அதுபோக ஒவ்வொரு நாளும் இந்த உலகத்தில் வாழ்வதற்கு தேவையான எல்லா நன்மைகளையும் அவர் தருகிற தேவனாய் இருக்கிறார். எனவே வந்து இயேசு மரணத்தை ருசி பார்த்தபடினாலே, கல்வாரியிலே அவன் ரத்தம் சிந்தினபடியினாலே அந்த உலகத்துக்கு மீட்புண்டாயிருக்கிறது. யாரெல்லாம் இயேசுவை விசுவாசித்து அவருடைய பாதத்தில் வர்றாங்களோ எல்லாருக்கும் அந்த மகிமை திரும்ப கிடைக்கிறதா இருக்கிறது. எனவே தேவனுடைய நாமம் பெரிய மகத்துவமான நாமமாக இந்த உலகத்திலே காணப்படுகிறது. அந்த உலகத்திலே வந்து அவன் இயேசு விலையேறப்பெற்ற அந்த அவருடைய ரத்தத்தை சிந்தி நம்மை மீட்டு கொண்டபடினாலே அவருடைய நாம மகிமை உள்ளதா இருக்கிறது. எல்லா நாமத்துக்கும் மேலான மகிமையான நாமத்தை அவருக்கு கொடுத்தார். இப்ப வந்து சங்கீதம் எட்டாம் அதிகாரம் அந்த வசனங்களை தொடர்ந்து நமக்கு படிக்கும்போது ஆறாம் வசனம், உம்முடைய கரத்தின் கிரியையின் மேல் நீர் அவனுக்கு ஆளுகை தந்து சகலத்தை அவனுடைய பாதங்கள் கீழ்ப்படுத்தினீர். ஆடு மாடுகள் எல்லாவற்றையும், காட்டு மிருகங்களையும், ஆகாயத்து பறவைகளையும், சமுத்திரத்து மச்சங்களையும், கடல்களை சஞ்சரிக்கிறவர்களையும் அவனுக்கு அவனுடைய பாதங்கள் கீழ்ப்படுத்தினீர். எங்கள் ஆண்டவராகிய கர்த்தாவே, உம்முடைய நாமம் பூமி எங்கும் எவ்வளவு மேன்மையுள்ளதா இருக்கு. இந்த உலகத்திலே மேன்மையுள்ள ஒரே நாமம் இயேசுவின் நாமம், தேவனுடைய நாமம். அந்த நாமம் அந்த நாமத்துக்கு இணையான நாமம் கிடையவே கிடையாது. உலகம் முழுவதிலும் மேன்மையுள்ள நாமம் இயேசுவின் நாமம் தான். எனவே இயேசு நமக்கு அவன் பலன் தருகிறவராக இருக்கிறார். இயேசுவை பின்பற்றுகிறவர்களை அந்த மகிமையினாலும் கனத்தினாலும் திரும்ப முடிசூட்டுகிறவராக இருக்கிறார். நம்ம வந்து இன்னைக்கு என்ன நிலைமையில இருந்தாலும் இயேசுடத்துல திரும்ப வரும்போது ஆதி மனிதன் இழந்து போன கிருபைகளை அவர் திரும்ப தருவதற்கு வல்லமை உள்ளவராக இருக்கிறார். இயேசு இயேசுடத்துல நம்ம நம்முடைய பாவங்களை அறிக்கையிடும் போது நம்முடைய எல்லா பாவத்தையும் எல்லா அநியாயத்தை நீக்கி நம்மை சுத்திகரித்து அவன் அவருடைய பிள்ளையாக மாற்றுகிறார். அவருடைய பிள்ளையாக மாற்றும் போது அவருக்கு என்ன உரிமை இருக்கிறதோ அந்த உரிமையெல்லாம் நமக்கு கிடைக்கிறதா இருக்கிறது. எனவே இயேசுடத்துல இன்றைக்கு முழுவதுமாக நம்ம ஒப்பு கொடுத்து அவரிடத்தில் திரும்ப வருவோம். திரும்ப வரும்போது இயேசு நம்ம இழந்து போன எல்லாவற்றையும் திரும்ப தருவதற்கு வல்லமை உள்ளவராக இருக்கிறார். ஒருவேளை நம்ம ஏதாவது காரியங்களை தேவனத்திலிருந்து பெற்றுக்கொண்டு இழந்து போனவர்களாக கூட இருக்கலாம். அந்த இழந்து போன எல்லாவற்றையும் தேவன் தருவதற்கு வல்லமை உள்ளவராக இருக்கிறார். ஆமீன். இந்த இவர் ரொம்ப ஆச்சரியப்படுகிற விஷயம், அந்த எல்லா படைப்புகளை பார்க்கும்போது மனுஷனை அவன் பார்க்கும்போது அவன் ஏமாத்திரன்கிறார். ஆனா மனுஷனை தான் அவர் மகிமையினாலும் கனத்தினாலும் முடி சூட்டுகிறார். மனுஷனுக்கு தான் ஆளுகை கொடுக்கிறார். இயேசு இந்த திரு உலகத்துல திரும்ப வந்து அவன் ஆயிரம் வருஷம் அரசாட்சி செய்யும் போது நீதிமான்கள் எல்லாம் பரிசுத்தவான்கள் தான் ஆளுகை செய்கிறவர்களா இருப்பாங்க. இயேசு தான் ராஜாவா ராஜாதி ராஜாவாக வீற்றிருப்பார். அவன் அந்த ஆளுகையும் நமக்கு தருகிறவராயிருக்கிறார். நம்ம பரலோக ராஜ்யத்தின் மகிமைக்குள்ளே நம்மை கொண்டு சேர்க்கிறவராயிருக்கிறார். எனவே இயேசுவை முழுவதுமாக நம்பி இயேசுடத்துல திரும்ப வருவோம். அப்ப திரும்ப வரும்போது அவர் எல்லா நன்மைகளையும் தருகிறவராயிருக்கிறார். தேவன் தாமே இந்த வார்த்தையிலே நமக்கு ஆசீர்வதித்து தருவாராக. மனுஷனை நீர் நினைக்கவும் அவனை விசாரிக்கவும் மண்ணிலவன் எம்மாத்திரம் மன்னவ உந்தயவே. மண்ணிலவன் எம்மாத்திரம் மன்னவ உந்தயவே. விலையேற பெற்ற தீரூரத்தமே அவர் வீலாவினின்று பாயுதே. விலையேற பெற்றோனாய் உன்னை மாற்ற விலையாக இந்த நரே. விலையேற பெற்றோனாய் உன்னை மாற்ற விலையாக இந்த நரும். பொன்வெள்ளியோ மண்ணின் வாழ்வோ இவ்வன்பு கிணையாகுமோ? அன்னையிலும் அன்பு வைத்தே தம் ஜீவனை ஈந்தாரே. அன்னையிலும் அன்பு வைத்தே தன் ஜீவனை ஈந்தாரே. விலையேற பெற்ற தீருரத்தமே அவர் விழாவினின்று பாயுதே. விலையேற பெற்றோனாய் உன்னை மாற்ற விலையாக இந்த நரே. விலையேற பெற்றோனாய் உன்னை மாற்ற விலையாக இந்த நரே. எந்தனுக்காய் கல்வாரியில் இந்த பாடுகள் பட்டி தந்தையேவும் அன்பிதையே சிந்தித்தே சேவை செய்வேன். தந்தையேவும் அன்பிதையே சிந்தித்தே சேவை செய்வேன். விலையேற பெற்ற தீருரத்தமே அவர் விழாவினின்று பாயுதே. விலையேற பெற்றோனாயுன்னை மாற்ற விலையாக ஈந்தனரே. விலையேற பெற்றோனாயுன்னை மாற்ற விலையாக ஈந்தனரே. ஜெபிப்போம். அன்பும் கிருபையும் இரக்கம் நிறைந்தங்கள் அருமை பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல வேளைக்காக சோதரிக்கிறோம், துதிக்கிறோம். இப்போதும் கர்த்தாவே, ஆமென், எங்களை விசாரிக்கிற தெய்வமாக இருக்கிறபடியால் உம்மை சோத்தரிக்கிறோம். ஆமென். ஆண்டவராய் தேவன், ஒவ்வொரு நாளும் நிமிஷந்தோறும் நீர் எங்களை விசாரித்து வழி நடத்துகிற தெய்வம்.
உம்மை ஸ்தோத்திரம் கர்த்தாவே. ஹல்லேலூயா. நாங்கள் இழந்து போன மகிமையும் கனத்தையும் திரும்ப தருவதற்காக இயேசு இந்த உலகத்தில் வந்து பாடுபட்டபடியால் உம்மை சோத்தரிக்கிறோம், துதிக்கிறோம் கர்த்தா. இந்த ஜெபத்தில் பங்குள்ள ஒவ்வொருவரையும் தேவன் தாமே ஆசீர்வதிக்க வேணுமா ஜெபிக்கிறோம். பாவத்திலிருந்து அம்மன் விடுதலைக்காக ஜெபிக்கிறவர்களுக்கு தேவன் தாமே விடுதலை கட்டளையிட வேணுமா ஜெபிக்கிறோம். குடி பழக்கத்துக்கு அடிமையா இருக்கிறவர்களை அந்த பழக்கத்திலிருந்து விடுதலை ஆக்கணுமா ஜெபிக்கிறோம். என்ன பாவம் இவர்களை ஆண்டு கொண்டு இருக்கிறதோ எல்லாவற்றையும் இயேசுவின் ரத்தத்தால் ஆமென் ஹல்லேலூயா அவர்களை கழுவி சுத்திகரிக்க வேணுமா ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. ஆமென். எல்லா விதமான தீமைகளுக்கும் விலக்கி பாதுகாத்துக் கொள்ள வேணுமா ஜெபிக்கிறோம். வியாதியோடு இருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. சிலுவையிலே எங்களுடைய வியாதிகளை எல்லாம் நீ சுமந்து தீர்த்தபடியால் உம்மை சோத்தரிக்கிறோம். மீண்டும் நாங்கள் சுமப்பதற்கு தேவையில்லை கர்த்தாவே. நீங்க தாமே எல்லா வியாதியிலிருந்தும் விடுதலை தர வேணுமா ஜெபிக்கிறோம். பிசாசின் கட்டில இருக்கிற ஜனங்களை தேவன் தாமே விடுதலை ஆக்க வேணுமா ஜெபிக்கிறோம். உடைய வல்லமையை அவர்களுக்கு கொடுத்து இன்னும் ஜெயத்தோடு ஒவ்வொருவரும் ஜீவிக்க பலம் தர வேணுமா ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. விதவைகளையும் திக்கற்ற பிள்ளைகளையும் தேவன் தாமே ஆதரித்து நட நடத்த வேணுமா ஜெபிக்கிறோம். தனக்கு அருமையானவர்களை இழந்ததினாலே துக்கத்தோடு இருக்கிற குடும்பங்களுக்காக ஜெபிக்கிறோம். அவர்களை தேவன்தாமே ஹல்லேலூயா ஆற்றி தேற்றி அரவணைக்க வேணுமா ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, நீர் இந்த உலகத்தில் வந்ததனுடைய நோக்கத்தை ஒவ்வொருவரும் நாங்கள் நிறைவேற்ற உடைய சித்தத்துக்கு எங்களை ஒப்பு கொடுக்க ஒவ்வொருவருக்கும் கிருபை தர வேணுமா ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கணுமா ஜெபிக்கிறோம் கர்த்தா. ஆமென் ஹல்லேலூயா. ஒவ்வொருவரையும் உடைய பரிசுத்த ஆவியினால் நிறைத்து வழி நடத்த வேணுமா ஜெபிக்கிறோம். ஆமென். இந்த எங்களுடைய தேசத்தை ஆசீர்வதிக்கணுமா ஜெபிக்கிறோம். எங்களை சுற்றி இருக்க ஜனங்களை ஆசீர்வதிக்கணுமா ஜெபிக்கிறோம். எல்லா தீமைகளுக்கும் எங்களை விலக்கி பாதுகாத்து கொள்ள வேணுமா ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி உம்முடைய சமூகத்திலே தருகிறோம். சகல துதி கனமை மேல உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபங்கள் அன்பிருந்த பரம பிதாவே, ஆமென்.
ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம்.